நெற்பயிர் விடுவதற்கு தண்ணி திறந்து விட்டாங்க டெல்டா மாவட்டத்துக்கு தண்ணி திறந்து விட்டாங்க காவிரியில் இப்போ அந்த விவசாயிகள்லாம் தொடக்க வேளாண்மை வங்கியில் போய் கூட்டு வங்கியில் போய் கடன் வாங்குவதில் பெரிய சிக்கல் பல சான்றிதழ் பெற வேண்டும் என்று அங்கே இருக்க தொடக்க வேளாண்மை கூட்டு வங்கியை சேர்ந்த நிர்வாகி சொன்ன காரணத்தினால கடன் பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது அதை வந்து நான் டெல்டா மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கின்ற பொழுது எல்லா இருக்கின்ற அங்கே இருக்கிற விவசாய சங்கத்தைச் சேர்ந்த விவசாய பிரதிநிதிகள் விவசாயிகள் இந்த இடத்துல கோரிக்கையை வச்சாங்க ஆலோசனை கூட்டத்தில் விவசாயிகளோடு பேசிக்கிற பொழுது இந்த கோரிக்கை தான் பிரதான கோரிக்கை வச்சாங்க இந்த சிவில் ஸ்கொயர் வந்து மிகப்பெரிய கஷ்டத்தை எங்களுக்கு உண்டாக்கியிருக்காங்க இதை வந்து ஏற்கனவே பழைய முறைப்படி தான் நாங்கள் பயிர்க்கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கித்தாங்க நாங்கள் அதன் அடிப்படையில் பாரத பிரதமர் அவர்கள் வந்து இங்கே தான் வந்தபொழுது திருச்சிக்கு வந்தபொழுது தான் இடத்துல நேரடியாக இது குறித்து கோரிக்கை முன்ன வச்சேன் அதை உடனடியாக அதை ஏற்றுக்கொண்டு நான் சரி செய்ய சொன்னார்கள் இன்றைய தினம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் தமிழ்நாடு அரசு அதை விட்டுருக்காங்க நான் கொடுத்த உடனே தெரிஞ்ச உடனே இருபத்தெட்டு ஏழு இருபத்தஞ்சி நேற்றைய தினம் எல்லா தொடக்க வேளாண்மைக்கும் சுற்றி விட்டுருக்கிறாங்க ஏற்கனவே பழைய முறையிலேயே நீ விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வழங்கலாம் என்று ஆகவே எங்களுடைய அரசை என்ன எங்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்கு பிரச்சனை அந்த பிரச்சனையை தீர்ப்பதிலே முன்னணியில் இருப்பது நான் டெல்டா மாவட்டம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பொழுது அந்த பகுதிக்கின்ற மக்கள் விவசாயிகள் பிரதிநிதிகள் வைத்த கோரிக்கையை இந்த எல்லா கூட்டத்திலையும் பேசினேன் ஆனால் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கிறார் பிரதமரை உடனே உடனடியாக நேற்றைய தினம் இந்த அறிவிப்பு விவசாயிகளுக்கு ஏற்கனவே பழைய முறையிலே பயிர்கடன் வழங்குவதிலே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் ஏன்னா அவளோடு கலந்து பேசி அவருடைய பிரச்சனை தீர்ந்தது எங்களுக்கு மகிழ்ச்சி திமுக கூட்டணிக்கு பாமக வந்தா விடுதலை சிறுத்தைகள் வெளியேறிவோம் அப்படின்னு சொல்றாங்க அதே போல் பாஜக கூட்டணியில் ஓபிஎஸ் தினகரன் சசிகலா வந்தால் வந்தா அதிமுக நிலைப்பாடு என்ன சார் நீங்க கற்பனையான கேள்வி கேட்கறதுக்குலாம் நாங்க யூகத்தின் அடிப்பில் இருக்கிறதெல்லாம் நாங்க பதில் சொல்லுவோம் சாரா பாஜக சேருமா சாரி போய் விடுதலை சேருமா விடுதலை கட்சி சேருமா விடுதலை சிறுத்தை கட்சி சேருமா பா பாமக சேருமான அந்த கட்சி தலைவர் கேளு அப்ப சரியா இருக்கு நீங்க வந்து அடுத்த கட்சி கேட்கும் போது அடுத்த கட்சி தலைவர் கேட்டதும் தெரியும் என்னை கேட்ட நான் என்ன சொல்லுவேன் பதில் வட மாவட்டங்கள்ல நீங்க பிரச்சாரம் பண்ணும்போது

பதில் சொல்ல முடியும் யோகத்தின் அடிப்படையில் பதில் சொல்ல முடியும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கு ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கு அந்த கட்சிகள் அந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் தான் அவள் முடிவு மத்திய மத்திய அரசு அரசு வந்து கட்டணம் தெரிவிச்சிருக்காரு இதையெல்லாம் நல்லா சிந்திச்சு பாருங்க இது எப்போ வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல வந்தது அப்போதான் காங்கிரஸ் ஆட்சி எமன்சிஸ் பீடு தான் இன்றைக்கு மாநில பட்டியல் வந்து மத்திய பொதுப்பட்டியலுக்கு மாத்தினாங்க இன்ன வரைக்கும் என்ன பண்ண பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரம் சிந்திச்சு பாருங்க ஐந்து ஆண்டு காலம் பாரதிய ஜனதாவில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் பங்கு பெற்று ஆட்சி அதிகாரத்தை காங்கிரஸோட அஞ்சு வருஷம் ஆட்சி மறை விபி சிங் மத்தியில் பிரதமராக இருக்கும்போது அந்த அமைச்சரையும் இடம்பெற்று இருந்தாங்க ஐ கே குஜராத் அந்த அமைச்சரையும் இடப்பட்டு மரியாதைக்கு தேவடா அவருடைய அமைச்சர் பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி பொழுது மத்திய பொதுப்பட்டியலிருந்து ஏன் மாநில பட்டியலுக்கு மாற்றலாம் ஆட்சி அதிகாரிக்கும் போது தாங்க நம்ம மாற்ற முடியும் ஏன்னா அடுத்த ஆண்டு இப்போ தேர்தல் வர இருக்குது அதை மையமாக வச்சு இன்றைக்கு வந்து இந்த கிளப்பிட்டு கிளப்பிட்டுருக்குறாங்க ஏற்கனவே உண்மையிலேயே

யாரு இந்திய கூட்டணியில் அதிமுக பாரதிய ஜனதா இருக்குது பாரதிய ஜனதா கூட்டணியில் பல கட்சிகள் இருக்குன இன்னும் எட்டு மாத காலம் இருக்குது எட்டு மாத காலம் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு உங்களுக்கு யாரெல்லாம் இருப்போம் என்பது பத்திரிக்கை ஊடகத்தை வைத்து தெளிவாக நான் இருப்பேன் நன்றி வணக்கம்